அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. மேலும் இன்று மதியத்திற்கு மேலே நமக்கு சஷ்டி திதியும் உண்டு. சஷ்டி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக இருக்குது. மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கும், சொந்தமாக வீடு மனை அமைவதற்கும், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும், திருமணம் கைகூடுவதற்கும் வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் செய்யும் போது உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த தேய்பிறை சஷ்டி நாளில் நம்ம ஒரு சின்ன அளவிலான பரிகாரம் செஞ்சோம்னாலும் அது அற்புதமான பலன் தரக்கூடியதாகவே மாறும் அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து காலையில் ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு பரிகாரம் வந்து செஞ்சு காட்டியிருந்தேன். அதை செய்வதற்கு எந்த ஒரு நேரம் காலமுமே கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அப்போவே வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். செவ்வாய்க்கிழமையாக இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்று இரவு 12 மணிக்குள்ளே செஞ்சு பலனடைங்க. ஏன்னா இது ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள். தனித்தனியாக நமக்கு சஷ்டி திதியும் செவ்வாய்க்கிழமையும் வரும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது எப்போவாச்சும் ஒரு தடவை தான் அந்த மாதிரி சேர்க்கை வந்து அமையும். அதனால் யாருமே அந்த பரிகாரத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான சேர்க்கை கொண்ட இந்த நாளையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் சேர்வதற்கான ஒரு அற்புதமான லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா முன்னையே சொன்ன மாதிரி இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாதாரண நாட்களில் ஒரு பரிகாரம் செஞ்சு நமக்கு பலன் கிடைப்பதை காட்டிலும் ஒரு விசேஷமான திதி மற்றும் நாட்கள் வரும்போது செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு உடனடி பலனே வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது நான் முன்பே சொன்ன மாதிரி இன்று செவ்வாய்க்கிழமையோடு கூடிய சஷ்டி திதி. மேலும் இன்று இன்னொரு சிறப்பும் உண்டு. முருகப்பெருமானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 6, ஆறாவது திதி தான் இந்த சஷ்டி திதியும் கூட. இன்று நமக்கு தேதி பார்த்தீங்கன்னா 28. இதில் வரக்கூடிய ரெண்டையும் எட்டையும் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 10ன்னு கிடைக்கும். இதில் வரக்கூடிய ஃபைனல் நம்பருங்கிறது 1ன்னு கிடைக்கும். மேலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 5. இந்த 5ஓட 1 நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 6ன்னு வந்து கிடைக்கும். மேலும் 2024 இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 24ங்கிறத ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ன்னு கிடைக்கும். மேலும் இந்த தேதி வைகாசி மாதத்தின் 15ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 1 + 5ன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு 6ன்னு கிடைக்கும். இப்படி தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்துச்சு அப்படின்னா அதை ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவே நம்ம எடுத்துக்கணும். இந்த நாள் பார்த்திங்கன்னா 6 அப்படிங்கிறத குறிக்குது. மேலும் முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணாவும் இது இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த நாளில் உங்களுக்கு ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டில் உங்களுக்கு எது செய்வதற்கு சூழ்நிலை வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பலனடைங்க. மொத்தத்தில் ஏதாவது ஒரு மெத்தடையாவது கண்டிப்பாக வந்து இன்றைக்கி செய்யுங்க. முதல்ல கையில் எழுதுகிற மெத்தடை வந்து சொல்லிடுறேன். இது நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். இப்போது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. மணி அட்ராக்ஷனுக்கு வந்துட்டு நம்ம க்ரீன் கலரை பயன்படுத்தும் போது அது நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இதை நீங்கள் எடுத்துகிட்டு ரிலாக்ஸான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். பீரியட்ஸாக இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்யலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் செய்யலாம். இப்போ விடுமுறைக்காக வெளியில் எங்கேயாவது இருக்கீங்க, இல்லை அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த முறையை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு க்ரீன் கலர் பேனா இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க, தண்ணி குடிச்சுக்கோங்க, டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க, யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க. இப்போ வந்து உங்கள் கையில் இந்த ஸ்டார் சிம்பிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு சின்னம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 முக்கோணம் வந்து இருக்கும். ஒரு முக்கோணமே பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து கொடுக்கக்கூடியது அப்படிங்கும்போது இந்த இடத்துல 6 முக்கோணம் வந்து வருது. அதை நம்ம பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நடுவில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை வந்து நீங்கள் ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதணும். அது தமிழ்லேயும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். வேலை வேண்டும் அப்படின்னா வேலை, இல்லைன்னா ஜாப்னு எழுதுங்க. பணம் வேணும்னா பணம், இல்லைன்னா மணி அப்படின்னு எழுதுங்க. இது போல் உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எழுதிக்கோங்க. சுற்றி இருக்கிற இந்த 6 முக்கோணம் இருக்குது இல்லையா, இந்த ஒவ்வொரு முக்கோணத்துக்குள்ளரையும் 666 அப்படின்னு 3 6 வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நீங்கள் உங்களுடைய இடது கையிலையும் வரைஞ்சிக்கலாம், வலது கையிலையும் வரைஞ்சிக்கலாம். இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டு பழக்கம் வந்துச்சுன்னா நீங்கள் ரைட் ஹேண்டில் வரைஞ்சிக்கோங்க, ரைட் ஹேண்டு பழக்கம் வந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் ஹேண்டில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கோரிக்கையானது நிறைவேறின மாதிரி நீங்கள் வந்து அப்படியே கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் போய் தாராளமாக பார்க்கலாம். இன்றைக்கி நாள் முழுவதும் எத்தனை முறை இதை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை அந்த விஷயம் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். இடையில இது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை கூட வரைஞ்சிக்கோங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அடுத்து இன்னொரு முறை வந்து நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் செய்யறது இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. கிறுக்கல் இல்லாமல் கிளியாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. சின்ன சதுர வடிவில் வந்துட்டு அதை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இதைக்கும் வந்து நீங்கள் க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரையே வந்து பயன்படுத்தணும். இப்போ பேப்பருடைய ஒரு பக்கம் மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான சிஜில் சிம்பிள் நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். இதுவும் நம்ம சேனலில் ஏற்கனவே நான் போட்டு காட்டின ஒரு சிம்பிள் தான். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து இந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. பேப்பர்னுடைய மறுபக்கம், அதாவது அடுத்த பக்கம் திருப்பி இப்போ நான் சொல்லக்கூடிய மணி அட்ராக்ஷன் நம்பரையும் எழுதிக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் மட்டுமே போதும், நம்மளுக்கு தேவையான அளவு பணத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும். இருந்தாலும் கூடுதல் தேவைக்காக நாம் இந்த நம்பரையும் பயன்படுத்தணும் அப்படின்னா இன்னும் நமக்கு அதிகமான பணம் கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவில் அதிரடி மாற்றங்களும் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 234451. இப்போ இந்த நம்பரை நான் எப்படி சொன்னனோ அப்படியே தான் நீங்கள் வந்துட்டு சொல்லிட்டு எழுதணும். 234, 451 அப்படின்னாலாம் சொல்லக்கூடாது, தனித்தனியாக தான் வந்துட்டு சொல்லணும். இப்போ இந்த பேப்பரை வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். அதாவது இதை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை கொண்டு மூடிக்கிட்டு தேவையான அளவு பணம் உங்களை நோக்கி வர மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். நீங்கள் என்ன தேவைக்காக இதை பண்ணுறீங்களோ அது நடந்துட்ட மாதிரி நல்லா வந்து கற்பனை பண்ணணும். அப்போ இனம் புரியாத சந்தோஷம் உங்கள் மனசில் வந்து பரவும். அதுதான் நீங்கள் இந்த பிரபஞ்ச சக்தி மீது வச்சிருக்கிற நம்பிக்கையை குறிக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய கோரிக்கையானது சீக்கிரமாகவே நிறைவேறும். இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை நீங்கள் சுருட்டாமல் மடக்காமல் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் துவரம்பருப்பு போட்டு வைக்கிறீங்க இல்லையா, அந்த டப்பாக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இந்த பேப்பரை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் துவரம்பருப்பு வச்சு மறைச்சி வச்சுருங்க. நீங்கள் இதை செய்யறது உங்கள் வீட்டு ஆளுங்களை தவிர வேறு யாருக்குமே வந்துட்டு தெரிய வேண்டாம். யார் கேட்டாலும் பணம் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதும் வந்துட்டு நீங்கள் சொல்லவும் வேண்டாம். நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். அதுவும் முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த கிழமை மற்றும் நாள் திதியில் அவருக்குரிய எண்ணும் வரும்போது அவருக்குரிய இந்த துவரம்பருப்பு தானியத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம பயன்படுத்தும் போது இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும். பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது அளப்பரியதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், இது எப்போ மாற்றணும், இல்லை இது என்ன பேப்பர் என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு. இது கிளியாத வரைக்கும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, இது அப்படியே இருக்கட்டும். துவரம்பருப்பு தீர தீர நீங்கள் மேலே வாங்கி கொட்டிக்கிட்டே இருக்கலாம். எப்போவாச்சும் இந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் இதை வந்து நீங்கள் ஒரு மெழுகுவர்த்திலையோ குச்சியிலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்து வெளியில் ஊதிட்டு திரும்பவும் ஒரு செவ்வாய்க்கிழமை நாளாக பார்த்து இதே போல் வரைஞ்சி இதே போல் நீங்கள் துவரம்பருப்பு டப்பாவில் வந்து பேப்பரை மறைச்சி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பணவரவு அதிகரிக்கிறத கண் கூட வந்து பார்ப்பீங்க. நிறைய நிறைய பணம் சேரும். இதன் மூலமாக உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.